பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 22, இறைவார்த்தை 42. தந்தையே, உமக்கு விருப்பமானால் இத்துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை தேடி வந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு சொந்த மக்களாக உங்களை மாற்றிக்கொண்டு அவரை உங்களுடைய வீட்டிலே தங்க வைத்திருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அனுதினமும் தேவ செய்தி உங்களுடைய வீட்டை தேடி வரும். நற்கருணை நாதரும் உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வருவார். இந்த வீடியோவிலே நீங்கள் என்னுடைய ஜெப விண்ணப்ப நம்பரை பார்க்கலாம். அதை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் என்னோடு பேசி உங்களுக்காக நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய விண்ணப்பங்களையும் கேட்பார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். ஏதாவது ஒரு துன்பம் உங்களுடைய வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனையோடு நீங்கள் வந்திருக்கலாம். மனவேதனையோடு இருக்கலாம். குற்ற உணர்வோடு வந்திருக்கலாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். ஒரு இருளில் வாழ்வதை போல் உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். ஒரு பாலை நிலத்தை போல் ஒரு வறண்ட வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். குடும்பம் பிரியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கலாம், அல்லது குடும்பம் பிரிந்து போய் இருக்கலாம். ஒரு நன்மையை நினைத்தால் தீமை மட்டுமே உங்களுக்கு மீண்டும் வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். தொழில் தொடங்கி இருக்கலாம், அதில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். கடை வைத்திருக்கலாம், அதில் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காமல் இருக்கலாம். நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்யலாம், அதில் தடைகள் இருக்கலாம். பல வகையான கலக்கத்தோடும் துன்பங்களோடும் இந்த நாளில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். இயேசுவை தேடி வந்திருக்கலாம். உங்களை பார்த்து சொல்லுகின்றார், துன்பத்தில் உங்களுக்கு இன்பம் கிடைக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கின்றார். எப்படி ஃபாதர், ஒரு மனிதன் துன்பமாய் படக்கூடிய வேளையிலே, துன்பத்தில் இருக்கக்கூடிய வேளையிலே எப்படி அவன் இன்பம் கிடைக்கும், எப்படி அவன் இன்பத்தை கொண்டாட முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு துன்பம் வரும் பொழுது அதற்கு அடுத்தால் ஒரு இன்பமும் மகிழ்ச்சியும் ஆண்டவர் கொடுக்கின்றார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் வரக்கூடிய வேளையிலே அடுத்த நாள் அந்த கண்ணீரை துடைத்து அவர் வெற்றியை கொடுத்து அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கண்ணீரையும் அவர் முழுவதுமாக அப்புறப்படுத்தி துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சி பொங்க அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். பிரியமானவர்களே, பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்திலே தன்னுடைய சிலுவை சாவை ஏறெடுப்பதற்கு முன்பாக தந்தை கடவுளை நோக்கி அவர் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். சிறிய ஒரு வேதனையான ஜெபத்தை தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். அதன் பிறகு பாருங்கள், அவர் மரித்த பிறகு எப்படி அவருடைய அந்த துன்பம் மகிழ்ச்சியாக மாறியது. தந்தை கடவுள் அவரை உயிர்த்தெழ செய்தார். அந்த ஈஸ்டர் பண்டிகையை உலகம் எங்கும் உள்ள மக்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருக்கும் ஈஸ்டர் பண்டிகை என்றால் என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்றால், அதே போல் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இறந்து போய் இருக்கலாம், உயிரற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், நடைப்பிணமாக இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், பாவத்தில் விழுந்து தத்தளித்து கொண்டு இருக்கலாம், கண்ணீரோடும் குற்ற உணர்வோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், உங்களுடைய துன்பத்தின் நடுவிலே இன்பம் கடந்து வரும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளிலே அவரை நோக்கி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபித்தீர்கள் என்றால், இன்று முதல் கடவுளை தேடக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் மாறுவீர்கள் என்றால், இப்படிப்பட்ட அற்புதங்களை முதன் முதலாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எனவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகின்றார். யோவான் 6வது அதிகாரம் 38வது இறை வார்த்தையிலே, என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்திருக்கிறேன் என்று ஒரு உறுதியாக இருந்தார். நீங்களும் உறுதியாக இருக்க வேண்டும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நற்கருணையில் சந்திக்கக்கூடிய நான் இந்த நாளிலே என் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் முழுவதையும் அவர் குணமாக்குவார். என் ஆண்டவரிடம் போய் ஜெபித்து அந்த குணமாக்கும் வல்லமையை பெற்றுக்கொண்டு நான் இந்த உலகத்தில் ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் ஜெபித்து பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவ்வாறு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. பிரியமானவர்களே, அவர் எவ்வாறு ஜெபித்தார்? தந்தையே, உமக்கு விருப்பமானால் இத்துன்ப கிண்ணம் என்னிடமிருந்து அகன்று போகட்டும், ஆனாலும் என்னுடைய விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படியே நடக்கட்டும் என்று சொல்லி தந்தை கடவுளுடைய கரத்தில் அவர் முழுவதுமாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் ஜெபித்தாரே. அதே போல் உங்களுடைய ஜெபம் இருக்கிறதா?
அல்லது பெயர் கிறிஸ்தவர்களாக அலைந்து கொண்டு பெருமைக்காக கோயிலுக்கு போய் நீங்கள் ஒரு ஆடை அலங்காரங்களை கொண்டு காண்பிப்பதற்காக, மற்றவர்களிடம் காண்பிப்பதற்காக கோயிலுக்குள் கடந்து சென்று நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களா? இந்த நாளிலே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். எனவே நாம் எல்லாம் கடவுளுடைய மாட்சிக்காக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கடவுளுடைய மாட்சிக்காக நீங்கள் செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய துன்பத்தின் நடுவிலே நீங்கள் இன்பத்தை காண முடியும். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவுமே அறிக்கையிடும். Praise the Lord. உண்மையிலே இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதுவரை நீங்கள் கற்றுக் கொடுத்து இருக்கிறீர்களா தாய் தகப்பன்மார்களே? அல்லது என்னுடைய மகன் மகள் நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டும், அதிகாலையிலிருந்து படிக்க வேண்டும், நல்ல அறிவுள்ள பிள்ளையாக வளர வேண்டும் என்று சொல்லி தேவையற்றவற்றை அவர்களுக்கு ஊட்டி வளர்த்து கொண்டு இருக்கிறீர்களா என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறாமல் இருக்க வேண்டுமே என்றால் உங்களுடைய எதிர்காலத்திலே வயது முதிர்ந்த நிலைமையிலே உங்களுடைய பிள்ளைகள் உங்களை வெறுக்காமல் இருக்க வேண்டுமே என்றால் சிறு வயதிலே இயேசுவை கொடுங்கள், கோயிலுக்கு அழைத்து போங்கள். எல்லா ஊரிலுமே காலையில் பூசை இருக்கின்றது. ஏன் உங்களுடைய பிள்ளைகளை பூசைக்கு அழைத்து செல்ல மாட்டேங்கிறீர்கள்? ஏன் உங்களுடைய பிள்ளைகள் நற்கருணை நாதரை உட்கொள்ள நீங்களே தடையாக இருக்கிறீர்கள் என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். அவ்வாறு இருக்கும் பொழுது துன்பத்தின் நடுவிலே எப்படி நீங்கள் இன்பத்தை காண முடியும்? அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இயேசுவை தேடுங்கள். நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 33வது இறை வார்த்தையிலே, முதன் முதலாக கடவுளுக்கு உகந்ததை தேடுங்கள், மீதி எல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளை அவருக்கு வளர்க்க தெரியாதா? தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே உங்களுடைய பிள்ளையை பெயர் சொல்லி அழைத்த கடவுள் உங்களுடைய பிள்ளைகளை அவர் கைவிட்டு விடுவாரா? நீங்கள் உண்மையிலே கடவுளை தேடக்கூடியவர்களாக இருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படும், தலைமுறையும் ஆசீர்வதிக்கப்படும். துன்பத்தின் நடுவிலே ஆண்டவர் இன்பத்தை கொடுப்பார். துன்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கொடுப்பார். இது தேவையில்லை என்றால் நீங்கள் ஆண்டவரை புறக்கணித்து அலையலாம். எனவே இந்த நேரத்திலே கண்களை மூடி சில மணி துளிகள் நம்முடைய தவறுக்காக மனம் வருந்தி நம் நற்கருணை நாதரிடம் செபிப்போம். நம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நாங்கள் உம்மை தேடுவதற்கு முன்பாகவே எங்களை பெயர் சொல்லி அழைத்து இந்த நாளிலும் உமது விருப்பத்தை நிறைவேற்ற எங்களோடு கூட தங்கி இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுக்குள் பலப்படுத்தும் ஆவியை தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அநேக தாய் தகப்பன்மார்கள் உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கல்வாரி பலியில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவற்றை கற்றுக் கொடுக்கவும், ஞானத்தின் ஆவியாய் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கவும், இறை வார்த்தையை கற்றுக் கொடுக்கவும், உமது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் அனுதினமும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற தாய் தகப்பன்மார்களிடம் பேச வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கையிலே துன்பத்தின் நடுவில் இன்பத்தை சுவைப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவருடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே ஒவ்வொருவரையும் தொட்டிருக்கின்றீர், ஒவ்வொருவரிடமும் பேசியிருக்கின்றீர், அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கின்றேன். இந்த நாளிலும் அவருடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.